Hello guys, good morning. Again நான் தான், நான் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உலகம் நன்றி. இதே ஆதரவு எப்பயும் கொடுப்பேன் நம்புகிறேன். ஸோ ஒரு வாரமாக வந்து நமக்கு வந்து ஒரு சின்ன பர்சனல் ஒர்க் ஆகி போயிடுச்சு. அதனால் வந்து நம்ம வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. ஸோ ஃபர்தராக வந்து வீடியோ போட முயற்சி பண்ணுவோம். கண்டிப்பாக நம்மளோட வீடியோவும் வரும். எனிஹோ, இன்றைக்கி ஃப்ரைடே. நேற்றோட அந்த சென்செக்ஸோட எக்ஸ்பைரிலாம் முடிஞ்சிச்சு இல்லையா? 7th November Friday. So further அடுத்த எக்ஸ்பைரி வந்து நமக்கு நிஃப்டி தான் இருக்குது நியரபுளில். ஏன்னா கம்மிங் டியூஸ்டே இல்லையா? ஸோ இன்றைக்கி சென்செக்ஸை பொறுத்தளவுக்கு ஃப்ரெஷ் ஸ்டார்ட்டு. ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஆஸ் யூஸ்வல் குளோபல் ரவுண்ட் அடிச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம். First of all Nasdaq. Nasdaq அதே சேனல் தான், அதே ரவுண்டு, அதே எஃபெக்ட்டு. டாப்பை தொட்டா பாட்டம், பாட்டம் தொட்டா டாப், இதே ரேஞ்சில் தான் போயிட்டுருக்கு ரொம்ப நாளாகவே. ஸோ இப்போ இந்த 50%இல் வந்து நிற்கிது. இந்த 25,100 உடைக்காத வரைக்கும் நாஸ்டாக் வந்து கீழே விழுகாது. அது மூலம் நேற்று ஒரே நாளில் ஒரு 400-500 பாயிண்ட் வந்து இறங்கியிருக்காங்க இல்லையா? ஸோ அதுக்கு ஒரு ரீடெஸ்ட்டாக வந்து ஒரு ஃபுல் பேக் வந்து கொடுக்குறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த 25,250 to 370 அதுக்கு மேலே போகணும். அதாவது 250க்கு மேலே க்ளோஸ் கொடுக்கணும். அதுக்கப்புறம் 380க்கு மேலே கண்டினியூ பண்ணணும். அப்படி பண்ணாங்க அப்படின்னா இந்த ரேலி இருக்கு இல்லையா, இது அப்படியே மைல்டாக ஸ்டாப் ஆகிட்டு மீண்டும் ஆல் டைம் ஹை நோக்கி வண்டி ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த சேனலுக்குள்ளே தான் வண்டி போயிட்டுருக்கு. ஸோ அதனால் பேனிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியே இறங்கினாலும் ரொம்ப பெருசாலாம் இறங்காது. இப்போ நிற்கிறதுலேருந்து 25,100 உடச்சா மட்டும்தான் பெரிய ஃபால் எதிர்பார்க்கலாம். ஸோ அந்த அளவுக்கு போக விட மாட்டாங்கன்னு தோணுது, பார்க்கலாம். 155ல நிற்கிறாங்க, இன்னொரு 55 பாயிண்ட்ஸ் தான் பேலன்ஸ் இருக்குது. ஸோ நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு நெகட்டிவ்னு சொல்ல முடியாது. இது நியூட்ரல் போஸ்ட் தான். என்னோட பொசிஷன் படி பார்த்தா நியூட்ரல் தான். ஏன்னா ப்ரீவியஸ் ஆல் டைம் ஹை இருக்கு இல்லையா, முன்னாடி ஒரு கன்சால்டேஷன் ஜோன் நடந்த அதே இடத்துல வந்து நிற்கிது வண்டி. பட் அது கீழே போக விட மாட்டாங்க. ஒன்ஸ் அந்த கன்சால்டேஷன் ஜோன் அந்த 250க்கு மேலே வண்டி ட்ராவல் பண்ணிடுச்சு அப்படின்னா சூப்பர் டூப்பராக வந்து மறுபடியும் பவுன்ஸ் பேக் ஆகி பட்டையை கிளப்ப ஆரம்பிச்சிடும் நாஸ்டாக். ஸோ டவ் ஜோன்ஸும் அதே தான், சேம் அதே சேனல், அதே பேட்டர்ன். இவனும் அதே கன்சல்டேஷன், அதாவது ப்ரீவியஸாக வந்து ஆல் டைம் ஹையில் எங்கேயோ கன்சல்டேஷன் ஆகி ட்ராவல் ஆச்சோ கீழே போச்சோ அந்த ரேஞ்சுக்கிட்ட தான் வர பார்க்குறான். ஸோ அது கிட்ட இன்னும் வரலை. ஆக்சுவலாக இங்கே வரணும் இல்லையா? 46,780 வந்தால் மட்டும்தான் ஃபர்தர் அவனுக்கு வந்து அந்த கன்சல்டேஷன் ஜோனுக்குள்ளே போவான், உடச்சா மட்டும். ஆனால் நேற்று பாருங்களேன், நேற்று கரெக்டாக அது கிட்ட வந்தோடனே பவுன்ஸ் பேக் ஆகி சூப்பராக வந்து 47,000 வரைக்கும் போயிடுச்சு. பட் அதனால் சஸ்டைன் பண்ண முடியாமல் இன்றைக்கி காலையும் 47,000க்கு மேலே போக முடியாமல் அப்படியே நிற்கிது வண்டி. ஸோ இன்னமும் இறங்க விடலை அவங்க. ஸோ 46,780.